நம்ம Coimbatore பக்கத்தில் வெறும் 600 ரூபாய்க்கு ஒன் டே ட்ரிப்பு, அதுவும் ஃபேமிலியோட போகிற மாதிரி ஒரு சூப்பரான சுற்றுலாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சிம்பிளாக 3 ஆக்டிவிட்டிஸ் தான். கூடவே மலை கிராமத்து மக்களே சமைச்ச மதிய உணவு, வனத்துறையோட வழிகாட்டுதலோட சேஃபாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வில்லேஜ் டேட்டாபேஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரளிக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல் சுற்றுலா, அதாவது வனத்துறையால் நடத்தப்படக்கூடிய ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வர்றதுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான பட்ஜெட் ட்ரிப்புக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த ட்ரிப்பை பொறுத்தவரையிலையும் நம்ம எப்படி வரலாம், இங்கே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வந்து செலவாகும், ஸோ இங்கே என்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து இருக்குது, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஆன்லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் நம்ம புக் பண்ற மாதிரி இருக்கும். அது எப்படி புக் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவோட லாஸ்ட்ல உங்களுக்கு சொல்றேன். தமிழ்நாட்டில் நம்ம எங்க இருந்தாலும் சரி Coimbatore வந்து வந்துடணும். Coimbatore துடியலூர் அத்திக்கடவு வழியா 61 கிலோமீட்டர் நம்ம டிராவல் பண்ணி வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துட முடியும். பைக்ல போறது சேஃப் இல்ல. பஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கடி பஸ் கிடையாது. ரெண்டாவது பஸ்ல போனோம்னா இந்த ட்ரிப்பை வந்து நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணவும் முடியாது. அது ஏன் அப்படின்றத இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன். ஒன்று, நம்ம கிட்ட வந்து ஓன் கார் இருக்கணும், இல்லைன்னா நம்ம காரை ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்து நம்ம போகலாம். ஸோ நாங்கள் Coimbatore வந்துட்டு கோல்டு ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு டிராவல்ஸ்ல கார் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு நாங்கள் போயிருந்தோம். அதுக்கான காஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோல தெளிவாக சொல்றேன். நம்ம வர வழியில அன்சூர் செக் போஸ்ட் வந்து வரும். இந்த இடத்துல நம்ம புக்கிங் டீட்டெயிலை காமிச்சு என்ட்ரி போட்டாதான் நம்மள உள்ள போக விடுவாங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த ரூட்டை பொறுத்தவரையிலும் அவிலாஞ்சி வழியா ஊட்டி போறதுக்கான இன்னொரு ரூட் இது. நம்ம இந்த ரூட்ல போயிட்டு இருக்கும்போது அத்திக்கடவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் வரும். அங்கிருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் நம்ம போனோம் அப்படின்னா முள்ளி அப்படிங்கிற ஒரு இடம் வந்து வரும். இந்த இடத்துல ரைட் சைடு எடுத்து நம்ம 8 கிலோமீட்டர் உள்ள போனோம் அப்படின்னா இந்த பரளிக்காடு சுற்றுலா பாயிண்ட் வந்து வந்துரும். இல்ல நீங்க எங்க இருந்தாலும் சரி பரளிக்காடு ஈகோ டூரிசம் அப்படின்னு போட்டீங்கன்னா கூகுள் மேப்பே வந்து காமிக்கும். ஸோ அந்த ரூட்லயுமே நீங்க டைரக்டா இங்க வந்து சேர்ந்துட முடியும். நம்ம வந்திருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல ஆலமரத்து அடியில வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா ஊஞ்சல் ஆடிட்டு இருப்பாங்க. இங்க நம்ம வந்ததும் நம்மளுக்கு welcome ட்ரிங்கா சுக்கு காப்பி வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்ம அதை குடிச்சிட்டு நேரா அங்கிருந்து பில்லூர் டேம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்மள வர சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு 3.5 கிலோமீட்டர் வந்தோம் அப்படின்னா பில்லூர் டேமோட இன்னொரு சைடு வந்து வரும். கொஞ்சம் வீடுங்க இருக்கும். இந்த இடத்துல நம்மளுடைய காரை நம்ம பார்க் பண்ணிடணும். இங்க வந்து கைட் பண்றதுக்கு நம்மளுக்கு ஆள் இருப்பாங்க. ஸோ நம்ம எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. இங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்கள் செஞ்ச அந்த சேரை வந்து பாருங்க. ஸோ அந்த குச்சியை பயன்படுத்தி எப்படி செஞ்சிருக்காங்கன்னு. இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி வந்தோம் இல்லையா ஒரு ஆலமரம், அந்த இடத்துலயே வந்து பரிசல் சவாரி போற மாதிரி இருக்கும். இப்ப தண்ணி குறைவா இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து பரிசல் சவாரி போறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கு தெளிவா சொன்னாங்க. இது வந்து பில்லூர் டேம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இந்த இடத்துல நிறைய பேர் வந்து பரிசு சவாரி போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் குழந்தைங்களோடவும் ஃபேமிலியோடவும் வந்து நம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் தான். ஸோ வனத்துறை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பக்காவாக கைட் பண்ணுவாங்க. இந்த டேம் இருக்கக்கூடிய அந்த வியூ வந்து பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த மரத்தடியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக லைஃப் ஜாக்கெட் எல்லாமே வச்சிருப்பாங்க. அதை நம்ம பக்காவாக போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த பரிசல்ல ஏறி ஜாலியாக பரிசல் சவாரி பண்ண வேண்டியது தான். இந்த இடத்துல பரிசல் போகும்போது அந்த வியூ தான் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இந்த டேம் பேர் என்னன்னு?
பில்லூர் டேம்.
பில்லூர் டேமு. ஓ, இங்கே தான் வந்து போட்டிங் எல்லாமே.
ஆமாம், போட்டிங் வந்து பரளிக்காட்டில் நடக்கிறது.
ஆ,
தண்ணி கம்மியாக இருக்கனால இங்கே வந்தாச்சு.
போட்டிங் எவ்வளோ நேரம்னு?
இது அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் போட்டிங். ஒரு மலையடி வாரத்தில், அதுவும் ஃபாரஸ்ட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேமு. அந்த டேமில் நம்ம பரிசல் சவாரி போகிற அந்த அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம மனசில் எந்த கவலையாக இருந்தாலும் சரி அந்த நிமிஷம் அதை மறந்து இந்த பரிசல் சவாரி போகிறோம் இல்லையா, அதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இங்கே ஜாலியாக கொஞ்ச நேரம் நம்ம பரிசல் சவாரி போயிட்டு திரும்பவும் அந்த ஆலமரம் இருந்தது இல்லையா, அந்த இடத்துக்கே நம்மளை வந்துட சொல்லிடுவாங்க. இந்த ஆலமரத்து அடியிலேயே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்களே அவங்க கையால் சமைச்ச சாப்பாடை வந்து நம்மளுக்கு வந்து பரிமாறுவாங்க. ரொம்பவே நீட் அண்ட் கிளீனாக தான் வந்து நம்மளுக்கு பரிமாறுவாங்க. ஸோ இதுவே நம்மளை வந்து இம்ப்ரெஸ் பண்ணோன்னா பார்த்துக்குங்க. ஸோ நம்ம இந்த இடத்துக்கு டூர் வரும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச் வந்து கொடுத்துருவாங்க. அது என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றத அக்கா வந்து சொல்லுவாங்க.
ஸ்வீட்டை வந்து கேசரி கொடுத்துருவோம், வாழைப்பழம் ஒன்று கொடுத்துருவோம், அப்புறம் சப்பாத்தி, அதுக்கு வெஜ்ஜு குருமா, அப்புறம் வெஜ்ஜு பிரியாணி, அதுக்கு தயிர் சட்னி, அப்புறம் களி, களிக்கு கீரை, அப்புறம் வந்து சேலடு கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ பிரியாணி, ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, அப்புறம் தயிர் சாப்பாடு, ஊறுகாய், வடகம், அப்புறம் ரச சாப்பாடு.
ஆ ஆ ஆ ரச சாப்பாடு
அப்புறம் நாங்கள் 12:45க்கெல்லாம் கரெக்டாக 1 மணிக்கெல்லாம் சாப்பாடு இங்கே கரெக்டாக கொடுத்தாகணும்.
கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார்.
இது எத்தனை வெரைட்டிங்கக்கா மொத்தம்?
அது 16 ஐட்டம்.
16 வெரைட்டி. மொத்தம் 16 வெரைட்டி.
16 ஐட்டம் இருக்குது.
ஓஹோ, சரிங்க. இதெல்லாமே நீங்களே சமைக்கிறதா?
நாங்களே தான் சார் சமைக்கிறது.
ஓ சரிங்கக்கா. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி சார். ஆ ஆ.
நன்றிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இங்கே இருக்கக்கூடிய அந்த மரத்தோட நிழலில் நம்ம உட்காந்து வந்து அவங்க சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பாடை பொறுத்தவரையிலும் நம்ம குறை சொல்லிட முடியாது. ஸோ நீங்களே பார்க்குறீங்க இல்லையா சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டேஸ்ட் வைஸுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்ம சாப்பிட்டு திரும்பவும் வேணும் அப்படின்னாலும் கேட்டு வாங்கி நம்ம சாப்பிடலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா களி, கறி குழம்பு, வெஜிடபிள் ரைஸு, ஒயிட் ரைஸு, ரசம், சாம்பார்னு சொல்லிட்டு தரமாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதும் அந்த ஆலமரத்து அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் இருக்கும். ஸோ குழந்தைங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான் இது. இந்த ஊஞ்சலை பொறுத்தவரையிலும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மறக்க முடியாத சம்பவம் இருக்கும், இந்த மாதிரியான மரத்தடியில் ஊஞ்சல் கட்டி ஆடின அந்த சம்பவம். ஸோ இதை பார்க்கும்போது உங்களில் பல பேருக்கு நீங்கள் சின்ன வயசில் ஊஞ்சல் ஆடின அந்த ஞாபகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் ஜாலியாக உட்காந்து அதில் ஊஞ்சல் ஆடி சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அந்த ஊஞ்சலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ இதெல்லாமே முடிச்சுட்டு ஃபைனல் ஆக்டிவிட்டிஸாக அங்கேருந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுல குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பரளிக்காடுல இருந்து அத்திக்கடவு இருந்தது இல்லையா, அந்த இடத்துக்கு திரும்பவும் வர வேண்டியது இருக்கும். ஸோ வர வழியில ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அங்கேருந்து லெஃப்ட் எடுத்து உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம குளிக்கக்கூடிய அந்த இடம் வந்து வந்துடும். ஸோ நம்ம இந்த இடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து நம்ம சுற்றி பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இடத்துல நடக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம ஓன் வண்டியிலையோ இல்லை ரெண்டல் வண்டியிலையோ வர்றது தான் வந்து பெஸ்ட்டு. அந்த பார்க்கிங்லேருந்து ஒரு 2 நிமிஷம் நடந்து போனோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஆறு வந்து வரும். இதை வந்து அத்திக்கடவு ஆறு இல்லைன்னா பவானி ஆறுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆற்றுல குளியில பொறுத்தவரையிலும் நான் மட்டும் கிடையாது, வந்த அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டிஸ் தான். குழந்தைங்க பற்றி சொல்லவே வேணாம், எவ்வளோ நேரம் விட்டாலுமே தண்ணியில ஜாலியாக குளிச்சு என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி அதுக்கேற்ற ஒரு இடம் தான். தண்ணியோட அந்த ஃப்ளோ வந்து கம்மியாகவே இருந்தது. ஜாலியாக அந்த ஆற்றுக்கு நடுவில் உட்காந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம குளிச்சு முடிக்கிற வரையிலும் அந்த ஃபாரஸ்ட் கைடு வந்து 2 இல்லை 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூடவே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்த பொறுத்தவரையிலும் அந்த வியூ வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், பார்க்க அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். ஸோ ஃபேமிலியோட வரோம், லேடிஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா குளிச்சு முடிச்சு ட்ரெஸ் மாத்துறதுக்காகவே அங்கே வந்து இடம் இருக்கு. நம்ம குழந்தைங்களோட இல்லை ஃபேமிலியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தரமான ஸ்பாட்டு தான். அதே மாதிரி காலையில் 9லேருந்து 4 மணி வரைக்கும் தான் இந்த ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். அதை முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து ரிட்டர்ன் வந்து வந்துடலாம். சரி, ஓகே, இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான சுற்றுலாவை பற்றி பார்த்தோம். இதை எப்படி நம்ம புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு www.coimbatoreWilderness.com அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்து வரும். இதில் பரளிக்காடு வந்து நம்ம புக்கிங் பண்ணுறதுக்கான அந்த பேஜுக்குள்ளே போயிட்டு டேட்டு கொடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் நம்மளுக்கு அலர்ட் பண்ணோம் எத்தனை ஸ்லாட் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே முக்கியமாக சொல்லணும்னா சனி ஞாயிறு மட்டும்தான் நம்ம புக் பண்ணி வர முடியும். மற்ற நாள் இங்கே டூர் ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய நேமு, மொபைல் நம்பரு, இமெயிலு, எத்தனை பேர் வரோம், எல்லா டீட்டெயிலுமே வந்து நம்ம கொடுத்து நம்ம புக் பண்ணிக்கலாம். இப்போ பெரியவங்க அப்படின்னா ஒருத்தருக்கு 600 ரூபாய் வந்து வாங்குவாங்க. இதே சின்ன பசங்க அப்படின்னா அதாவது 4 to 12 வயசுக்குள்ளனா 500 ரூபாய் வந்து வாங்குவாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே கன்ஃபார்ம் கொடுத்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கான ஒரு ரிசிப்ட் வரும். அதை எடுத்துக்கிட்டு தான் இங்கே வர முடியும், இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் 4 பேர் இந்த ட்ரிப்புக்கு போயிருந்தோம். Coimbatore ல இருக்கக்கூடிய கோல்டு ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு டிராவல்ஸ் மூலமாக கார் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம். Coimbatore ல நம்மளை பிக்கப் பண்ணி இங்கே வந்து வெயிட் பண்ணி திரும்பவும் நம்மளை டிராப் பண்ணுவாங்க. இதுக்கு காருக்கு மட்டும் 3500 ரூபாய் நம்ம கிட்ட இருந்து வாங்கினாங்க. இவங்க கிட்ட காரு, கோச்சு, டெம்போ டிராவலர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெஹிக்கிள் இருக்கு. சப்போஸ் நம்ம ஆன்லைன்ல புக் பண்ணி நம்மளை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரதுனாலும் A to Z இவங்க வந்து பாத்துக்கிறாங்க. இவங்களை பத்தின கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நண்பர்களே, நம்ம இந்த ஆற்றுல குளித்தோம் அப்படின்னா இந்த ட்ரிப்பு வந்து முடிஞ்சிடுது, இதோட ஓவர்.
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான, அதுவும் பட்ஜெட்டில் வரக்கூடிய, நம்ம Coimbatore லேருந்து ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரிப்பு, ஒரு ஒன் டே ஃபேமிலியோட ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த இடம் கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு இடம் தான். ஏன்னா அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நம்ம போகிறதுக்கு ஈவினிங் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வில்லேஜ் டேட்டாபேஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வில்லேஜ் டேட்டாபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.